கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நேற்று நம்ம வந்து திருப்பூர் போயிருந்தோம். திருப்பூர் போயிருந்தப்ப நம்ம வந்து ஷாப்பிங் பண்ணியிருந்தோம். அந்த ஷாப்பிங்கில் என்னென்ன நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வீட்டுக்குள்ள போயிடலாம்.
ஃபஸ்ட்டு இதுதான் நம்ம அங்கே எடுத்த துணி என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த சேலை வந்து கர்வா வந்து செலெக்ஷன் பண்ணாரு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 340 ரூபாய். ஒரிஜினல் ரேட் வந்து 510 ரூபாய். ஆஃபரில் போட்டிருந்தாங்க, அதனால 340 ரூபா. இந்த சேலை இந்த கலர் ரெண்டாவது என்கிட்ட இல்லை, அதனால நான் இதை வந்து எடுத்தேன். ஆஹா, இது வந்து பிரியாக்கா செலெக்ஷன் பண்ணாங்க. நீ பண்ணாதா பிரியாக்கா பண்ணதா? பிரியாக்கா பண்ணதா? நீ பண்ணதா? சாரி, இது கருவா தான் பண்ணியிருக்காரு. இது வந்து பிரியாக்கா பண்ணது. இதுவும் 410 ரூபா. 700 ரூபாய் ரேட்டு, 410 ரூபா. ஆஃபரில் எடுத்தனால 410 ரூபா. அங்கே ரேட்டு கம்மியில் நல்ல நல்ல சேலையாக இருந்தது. அதனால வீடியோக்கு நம்மளுக்கு வந்து கட்டிக்கிறதுக்கு சேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சேலை வந்து ரெண்டு வந்து எடுத்தேன். அண்ணே வந்து வீட்டுக்கு வந்திருந்தப்ப அண்ணே வந்து சொன்னார், பீரோ நான் வந்து ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு பீரோ திறந்த போது, என்னப்பா சேலையே இல்லை, 4 சேலை தான் வச்சிருக்க, பிரியா கிட்ட 2 பீரோ நிறைய இருக்கு, சேலையே எடுக்க மாட்டியா, ஃபர்ஸ்ட் சேலை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். வீட்டுக்கு போயிருந்தப்பே அது சொன்னாரு. ஏன்னா நான் பெரும்பாலும் சேலையே கட்ட மாட்டேன், சுடிதாரே போட்டுட்டு இருப்பேனா. அதனால சரி இனிமேல் நம்ம சேலையா எடுக்கலாம், வீடியோவுக்கும் சேலை தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனோடனே நான் துணி கடைக்கு போனோடனே இந்த தடவை டாப்புக்கே போகலை, சேலையில நான் வந்து எடுத்துட்டேன்.
மீது பார்த்துயா
எனக்கே தெரியுது சேலை கட்டினா தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து தம்பிக்கு வந்து லோயர் வந்து எடுத்தோம். லோயர் தானே இதுக்கு பேரு, லோயர் எடுத்தோம். இது வந்து ஒன்று 100 ரூபான்னு சொல்லிட்டு எடுத்தோம். நல்லா இருக்கு. ரெண்டாவது நம்ம திண்டுக்கல்ல இந்த மாதிரி கிளாத் பார்த்தோம், ரேட்டு கூட அங்கே வந்து பரவாயில்ல.
திருவிழாக்கு திருவிழாக்கு
இது வந்து எடுத்தோம். இதே மாதிரி பிளாக் ஒன்று எடுத்தோம்.
மீது மீது பார்த்துயா
இந்த அம்மா வரேன் அம்மா வரேன். இந்த மாதிரி ரெண்டு எடுத்தோம். ரெண்டு லோயரு, அதுக்கு மேட்சா டிஷர்ட்டு, பிளாக்குக்கு மேட்சா இந்த ப்ளூ, அந்த நவாப்பழ கலர், அது நவாப்பழமா என்ன கலர், காப்பி கலருக்கு வந்து இந்த டிஷர்ட் இந்த மாதிரி எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து டவுசரும் சட்டை ரெண்டும் சேர்த்து 180 ரூபான்னு போட்டிருந்துச்சு. அந்த மாதிரி இதில் ரெண்டு எடுத்தோம் தம்பிக்கு. பிளாக் கலரில் ஒரு செட்டு, ஆரஞ்சு கலரில் ஒரு செட்டு, அந்த மாதிரி எடுத்தோம். இந்த மாதிரி
போடையா
அதுக்கடுத்து ஷால் வந்து என்னோட ஷால்லாம் வெளுத்து போயிடுச்சு. அதனால ஸ்கை ப்ளூ கலர் ஷால் ரொம்பவே வெளுத்து போயிருக்கு. என்னோட வீடியோலெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ரொம்பவே வெளுத்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு 2 ஷால் எடுத்தேன். பரவாயில்ல, ஒரு ஷால் வந்து 85 ரூபா தான். இதே நம்ம ஊரில் வந்து 110 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி. அங்கே வந்து 85 ரூபா அப்படின்றதுனால 2 ஷால் நான் வந்து எடுத்தேன். அது எப்படி சொல்றதுன்னா ஆரஞ்சும் இல்லாமல் லைட் பிங்க்கும் இல்லாமல் அது ஒரு கலரு, ஸ்கை ப்ளூ கலரில் ஒன்று. அதுக்கடுத்து என் காலுக்கு எங்கே போனாலுமே செருப்பே கிடைக்காது. செருப்பு கிடச்சிச்சு அப்படின்னாலும் டிசைன் நல்லா இருக்காது. டிசைன் நல்லா இருந்துச்சுன்னா காலுக்கு பத்தாது, அந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே வந்து எடுத்தேன். இந்த செருப்போட ரேட்டு வந்து 100 ரூபா தான். நல்லா இருக்கு, எங்கிட்டாச்சும் போனால் வந்தால் இதை வந்து போட்டுக்கலாம். அதுக்காக இந்த செருப்பு எடுத்தேன். தம்பிக்கு ஒரு செருப்பு எடுத்துகிட்டு வந்தோம். தம்பிக்கு வந்து அது பார்க்கறதுக்கு பெருசாக இருந்துச்சு, ஆனால் காலுக்கு அவன் காலுக்கு போடும்போது சுத்தமாகவே பத்தலை அந்த செருப்பு. அதனால அவன் இந்த செருப்பு வேணும்னாலே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பால்வாடிக்கு போட்டு போகும்போது காலு உள்ளே போகலைன்னு சொல்லிட்டு அழுதான். ஒரு அடியை போட்டு கொண்டு போய் பால்வாடியில் விட்டு வந்துட்டேன். இன்னொரு செருப்பு வாங்கி தரேன்டா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவன் சிரிப்பா பாருங்க. அம்மா வாங்கி தரேன் சாமி.
ம்.
சரிடி
அம்மா அம்மா இது வாடி வாங்கிட்டா.
ஏன் சாமி? அது மாதிரியே அம்மா வாங்கி தரேன் உனக்கு. அதுக்கடுத்து ஆஃபரில் வந்து கருவாவுக்குமே 2 சட்டை எடுத்தோம்.
இது வாங்க.
இது ஒன்று, அதுக்கடுத்து இந்த இது ஒன்று. அண்ணா வந்து பார்த்தோன்னே இந்த சட்டை பிடிச்சிருச்சு, அண்ணாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. தம்பிக்கு இந்த மாதிரி ஒரு கிளாத் போட்டிருந்தாங்க. இந்த கிளாத் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கரெக்டாக கருவா வந்து பார்க்கும்போது இதே டிசைன்ல சட்டை இருந்தாலும் இந்த சட்டை எடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னாரு.
இது
கருவாக்குமே இது ரொம்ப பிடிச்சிருச்சு. போட்டு பார்த்து நம்ம வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இது ஒன்று, அதுக்கடுத்து இந்த இது ஒன்று. ஜி செருப்பை கீழே வைக்கக்கூடாது சாமி, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க.
தெரியுமா?
அதுக்கடுத்து லோயர் ஒன்று கருவாக்கு ஒன்று வாங்கினோம். இது வந்து 310 ரூபா. கருவாக்கு ஒரு லோயர் ஒன்று வாங்கினோம், அவ்வளோதான்.
310 ரூபா.
அதுக்கடுத்து
நம்ம இது போட்டணுமா? இது எது போட்டோடு?
அந்த வரேம்மா வரேன். அதுக்கடுத்து நம்ம பிரியாக்கா வீட்டில இருந்து நம்ம பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு பிரியாக்கா அங்கே நாத்தனார் கடையில் கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு அங்கேருந்து கிளம்பும் போது பிரியாக்காவோட நாத்தனார் இந்த எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறீங்க, கடலை கொண்டு போங்க அப்படின்னாங்க. கடலை நேற்று தான் ஆயா வந்து கல்லாய போயிட்டு வந்து கடலை கொண்டு வந்தாங்க அப்படின்ட்டேன். நீங்க சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் ஒரு கடலை எடுத்து சாப்பிட்டேன், நீங்க சொன்னதே போதும் அப்படின்னு. தண்ணி பழத்தை தூக்கி கொடுத்தாங்க. தண்ணி பழமும் வேணாங்க, இங்கேருந்து தண்ணி பழம் சாப்பிட்டு சாப்பிட்டு சளிச்சு போச்சு, இங்கேருந்து ரெண்டாவது கொண்டுட்டு போயிட போக முடியாது அப்படின்னு சொன்னேன். இந்த அப்பளத்தினாச்சும் கொண்டு போங்கன்னு சொல்லி நான் வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல இந்த அப்பளத்தை கொடுத்து விட்டாங்க. இதுதான் அங்கே எடுத்தது. அதுக்கப்புறமா இந்த ஹேண்ட்பேக் ஒன்று, இந்த ஹேண்ட்பேக் நான் ஒன்று அங்கே வந்து வாங்கினேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 280 ரூபாய். நல்லா இருந்துச்சு, குட்டி ஹேண்ட்பேக், அதனால வாங்கினேன். என்னோட அந்த காப்பி கலர் போட்டு அலைவேன் பார்த்தீங்களா, அந்த ஹேண்ட்பேக் வந்து பிஞ்சு போயிடுச்சு. அதனால இது ஒன்று வாங்கினேன். 280 ரூபான்னு நினைக்கிறேன். 280 ரூபா தான். மொத்தமாக பில்லு வந்து அங்கே வந்து எவ்வளோ வந்தது அப்படின்னா
இது பாட்டோடையா?
மொத்தத்துக்கு ஒரு பில்லு தான் இருக்கு, இன்னொரு பில்லை காணோம். இன்னொரு மொத்தம் எவ்வளோ வந்துச்சு?
4000.
மொத்தம் வந்து 4000 ரூபாய் வந்தது. அதில் 1000 ரூபாய் வந்து எங்கள் அண்ணிக்கு வந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வந்தோம், அதை அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டோம். அதனால நம்மளுக்கு மட்டும் 3000 சில்லறை வந்துருச்சு. நம்ம போனது வந்து தம்பிக்கு மட்டும் எடுக்கலான்ட்டு போனோம். ஆனால் நல்லா இருந்துச்சு அப்படின்றனால எல்லாத்துக்கும் எடுத்தாச்சு.
நெருப்பு குழம்புலாம்
யோஜி அந்த மாட்டி வரேன் போ.
மீன் வாட்டி விடு.
மாட்டிக்கலாம் இங்கிட்டு வா.
இது எல்லாமே
மீன் வாட்டி விடு.
உட்கார் உட்கார், சரி உட்கார்.
மீன் வாட்டி விடு.
இது எல்லாமே நம்ம வாங்கினதுனால நம்மளுக்கு வந்து 199 ரூபாய்க்காங்க. 199 ரூபாய்க்கு கிஃப்ட் வவுச்சர் கொடுத்தாங்க. அதுல வந்து யோஜி ஒரு நிமிஷம் அமைதியா இருமா. கிஃப்ட் வவுச்சர் கொடுத்தாங்க. அதுல வந்து ஏதாவது வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. 170 ரூபாய்க்கு தம்பிக்கு வந்து விளையாடு ஜாமான் வாங்கிட்டோம். இந்த சேப்பாங்கல்ல வீடு கட்டி விளையாடுறது அந்த மாதிரி சேப்பாங்கல்ல, அது ஒன்று வாங்கிட்டோம். ஒரு வாட்டர் பாட்டில் ஒன்று கொடுத்தாங்க. அது இப்போதான் தம்பி எடுத்துட்டு விளையாண்டுட்டாங்க, எங்கன்னு தெரில. ஒரு வாட்டர் பாட்டில் ஒன்று நாங்கள் வந்து வாங்கிக்கிட்டோம். இது வந்து அங்கே பர்ச்சேஸ் பண்ணது. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் சில திங்ஸ் வந்து யூடியூப்ல வந்து ஐஸ்வர்யா இமிடேஷன் கலெக்ஷன்ஸ் அப்படின்ற பேஜ்ல இருந்து நான் ப்ரொமோஷன் கிடையாது, காசு கொடுத்து வாங்கினேன். என்னென்ன அப்படின்னா, இது எப்படா வீடியோ போடுவோம், இதை எப்படா நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டே வச்சிருந்தேன். உண்மையிலே கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கு.
ம்
குடு குடு சாமி,
ம்
கொடுக்கூடா மட்டும் கொடுங்க,
அம்மாட்ட கூட அம்மா வீடியோ போட்டு தரேன்.
போட்டு கொடுங்க.
இது நான் வந்து எனக்கு உண்மையாவே யோஜி ஒரு நிமிஷம் அமைதியா இருமா.
அம்மா பாட்டு
எனக்கு உண்மையாவே எனக்கு வந்து பொன் குழந்தை தான் ரொம்ப பிடிக்கும். தம்பி வந்து பையனா போயிட்டான்ல, அவனுக்கு வந்து இந்த குழந்தைங்க கெட்டப்லாம் போடுறதுக்கு நான் வந்து என்னோட நாத்தனார் பொண்ணுங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு, இல்லை தம்பிக்குன்னு புதுசாக ஒரு ட்ரெஸ் வாங்கி, அவனுக்கு ரொம்ப நாள் ஆசை எனக்கு தம்பிக்கு வந்து பொண்ணு கெட்டப் போட்டு விடணும் அப்படி. அவன் சிரிக்கிறான், பொண்ணு கெட்டப் போடணும்னு ரொம்ப நாள் ஆசை. அப்போதைக்கு அவனுக்கு வந்து இந்த குட்டி குட்டி கிளிப்லாம் குத்துனா அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளிப்பெல்லாம் நான் வந்து வாங்கினேன் தம்பிக்காக.
யாரு இருக்கும்?
தம்பிக்காக இந்த கிளிப்பெல்லாம் நான் குட்டி குட்டி கிளிப்பெல்லாம் வாங்கினேன்.
சரி.
எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரி வேஷம் போடும்போது இந்த கிளிப்பெல்லாம் குத்தி விட்டா அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்காக நான் இந்த கிளிப் வாங்கினேன். அதுக்கு அடுத்தது நிறைய வாங்கினேன்.
கீழே கீழே இறங்கு.
இந்த இது வந்து நெத்தி சுட்டி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் இதை.
அம்மா அம்மா பாரு, அங்க உடஞ்சிச்சு.
ஏமா ஒரு நிமிஷம். ஆ சரி, இது வந்து நெத்தி சுட்டி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் இதை. இது வந்து நம்ம அந்த பிரைடல் மேக்கப்புக்கு இந்த குழந்தைங்களுக்குலாம் நம்ம வந்து இந்த மேக்கப் ஃபோட்டோ ஷூட்ல எடுக்கும்போது இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு நெத்தி, ஏன்னா அவங்க குட்டியாக தானே இருக்கும் அவங்க ஃபேஸ் கட்டு, அதனால இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வாங்கினேன்.
குட்டியா இருக்கும்.
இது இது அதுக்கடுத்து இது
விஜய் பின்னாடி தள்ளி உட்காரு.
அதுக்கடுத்து இந்த இது ஒன்று 3 வாங்கினேன் நெத்தி சுட்டி மாதிரி. அதுக்கடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சதே இதுதான். சேலையெல்லாம் கட்டினோன்னா அது போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது வந்து 225 ரூபான்ட்டு வாங்கினேன். சேலையெல்லாம் கட்டினோம்னா ஷார்ட்ஸுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால வாங்கினேன். இதுலயே கலர்ஸ் நிறைய இருக்கு. காஃபி கலரு, அப்புறம் இங்கு கலரு, மயில் கலரு, அப்புறம் ஒயிட் கலரு, பிளாக், இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய இருக்கு. ராமர் கிரீன், இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த கலர் தான் பிடிச்சிருந்துச்சு. அதனால நான் எல்லோ கலர் வாங்கிக்கிட்டேன். அதுக்கடுத்து ஜிமிக்கி வாங்கினேன். இந்த ஜிமிக்கி வாங்கினோடனே என்னால் வீடியோ போடாமல் இருக்க முடியல. அதனால 2 ஷார்ட்ஸ் நான் வந்து இந்த ஜிமிக்கில நான் வந்து எடுத்துட்டேன். ஜிமிக்கி அழகா இருக்கு பாருங்க. அவ்வளோக்கா வெயிட்டும் தெரியல, கீழே வந்து பாசி மாதிரி இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால இந்த ஜிமிக்கி வந்து வாங்கிட்டேன்.
மீன் போட்டு
எனக்கு மோஸ்ட்லி வந்து என்னோட நான் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி காதை ஒட்டுன தோடு தான் போடுவேன். இந்த மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு. என்கிட்ட இப்போ வச்சிருக்கிறது எல்லாமே வீடியோக்காக. இங்க பாருங்க, நான் பொம்பளை பிள்ளையா இருந்தா நான் கொல்லவே தான் கொண்டு விடுறா. ஐயோ அம்மா ஆசைப்பட்டு வாங்கி வச்சிருக்கேன்.
இந்த
அதுக்கடுத்து இந்த இயரிங்க காதை ஒட்டி போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த இயரிங்லாம் நான் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்து ஸ்கை ப்ளூ கலர்ல ஒன்று வாங்கியிருக்கேன். பட்டர்ஃப்ளைல ஒன்று, ஸ்கை ப்ளூ கலர்ல ஒன்று. அதுக்கடுத்தது இது. அதுக்கடுத்து லிப்ஸ்டிக் வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா அது எப்படி சொல்றதுன்னா, முதல்லலாம் நான் அவ்வளோக்கா லிப்ஸ்டிக்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ இந்த எங்கிட்டாச்சும் போனோம் வந்தோம் அப்படின்னா லைட்டாக போட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா பியூட்டிஷனாக இருந்துக்கிட்டு இப்படி என்ன வழியே வரியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இதாச்சு.
அதுக்காக நான் வந்து வாங்கிட்டேன். இதில் வந்து என்ன ஷேடு அப்படின்னா ரெட் கலரு. லிப்ஸ்டிக்காகவும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா லிக்யூட் மாதிரி இருக்கும்ல, இந்த மாதிரி லிக்யூடாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அதை. இவங்ககிட்ட இது மட்டும் இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது ப்ரொமோஷன் கிடையாது, எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் ரிவ்யூ கொடுக்குறேன். உங்களோட பேஜ் வந்து ஐஸ்வர்யா இமிடேஷன் கலெக்ஷன் அப்படின்ற youtube சேனல், இன்ஸ்டாகிராம்ல இல்லை, அவங்க youtube சேனல் தான். ரெகுலராக அவங்க வந்து லைவ் போடுவாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்கள் கண்டிப்பாக அவங்களோட youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களோட youtube சேனலை வந்து பாருங்க. நியூ கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வச்சிருக்காங்க.
அம்மா பார்த்து
நான் இந்த மாதிரி லைவ்ல பார்த்து தான் எனக்கு பிடிச்சி போய் நான் அவங்க கிட்ட வந்து வாங்கினேன். இது வந்து
நல்லா தூக்கி காட்டு.
இது வந்து அது எப்படி சொல்றதுன்னா, நம்ம பிரைடல் மேக்கப்புக்கு ஃபோட்டோ ஷூட்டுக்கு எதுக்காச்சும் வேணும் அப்படின்னா சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம வந்து போட்டு விட்டுக்கலாம். இதே நான் மீஷோ, ஃப்ளிப்கார்ட் இதில் பார்த்தேன். அது வந்து ரேட்டு கூட, இவங்கக்கிட்ட கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நான் வந்து வாங்கினேன். வாங்கினதுக்கப்புறம் பரவாயில்லையே, நம்ம வாங்கினதுக்கு ஒர்த்து தான் அப்படின்றது மாதிரி இருந்தது. ஃபோட்டோவுக்கு சூப்பராக இருக்குது, ஃபோட்டோ வீடியோவுக்கு சூப்பராக இருக்குது. இதுக்கு மேட்சாக இயரிங்கு நல்லா இருக்கு. அதுக்கு அடுத்தது இந்த இது கருகுமணி மாதிரி இந்த இது ஒன்று நான் வந்து வாங்கினேன். அதுக்கடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த ஹேண்ட்பேக் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் நேற்று திருப்பூர் போயிருந்தப்ப இந்த ஹேண்ட்பேக் தான் நான் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஏன்னா என்னால் இருக்க முடியல, அது கொண்டு போகாமல் இருக்க முடியல. ஏன்னா எனக்கு இந்த பர்ஸு, அந்த குட்டி குட்டி ஹேண்ட்பேக் அந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும். கரெக்டாக நான் வந்து கருவாக்கிட்ட ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பர்ஸ் வேணும்னாலே வேணும் அப்படின்னா, ஏன்னா என்கிட்ட வச்சிருந்த பர்ஸ் அந்த ஹேண்ட்பேக்காகவும் அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், பர்ஸாவும் அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால பிஞ்சு போயிடுச்சு, வாங்கி கொடுங்க அப்படின்னு கரெக்டாக நான் அவங்கக்கிட்ட போட்டு மறுநாள் இன்னைக்கு வேணும்னு சொல்லிட்டு பே பண்ணிட்டேன். மறுநாள் ஈவினிங்கே எனக்கு வந்து வந்துடுச்சு. அதனால நேற்று நான் திருப்பூர் போயிருந்த போதே இதை நான் வந்து எடுத்துகிட்டு போயிட்டேன். பிரியாக்கா வீட்டுக்கு போயிருந்தப்ப இந்த பேங்கிளும் நான் வந்து போட்டு போயிருந்தேன். இந்த பேங்கிளும் நான் அவங்கக்கிட்ட தான் வாங்கியிருந்தேன். எனக்கு அளவு தெரியல. அவங்க கேட்டாங்க என்ன அளவு சிஸ்டர் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் என்னோட அளவு ஸ்கேலை வச்சு, என்னோட பழைய வளைவிய ஸ்கேலை வச்சு அளந்து சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து எனக்கு வந்து எடுத்து கொடுத்தாங்க. அது எப்படி சொல்றதுன்னா, இந்த வளவி வந்து 180 ரூபான்னு நினைக்கிறேன். இந்த வளவி அவ்வளோதான் வரும்னு நினைக்கிறேன். 150 ரூபா தான் பே பண்ணேன்.
இந்த ஒரு வண்டி.
இவங்ககிட்ட இது மட்டும் இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அவங்களோட youtube சேனல் வந்து ஐஸ்வர்யா இமிடேஷன் கலெக்ஷன் அப்படின்ற youtube சேனல்ல இருந்தால் நான் இது எல்லாமே வாங்கினேன். அவங்களோட Whatsapp லிங்க்கும் youtube சேனல் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன்.
பிச்சு தரியா?
உங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த இதில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். யோஜி பாய் சொல்லு, பாய் சொல்லு,
பாய் பாய் பாய்
பாய். இப்போ சொல்லு, இப்போ சொல்லு, இப்போ சொல்லு, இப்போ பாய்.
பாய்
இப்போ நான் அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு தம்பிக்கு ஒரு குட்டி ஹேர் ஸ்டைல் பண்ணி இந்த கிளிப்பு வச்சு விட போறேன். பாய் சொல்லு, பாய் சொல்லிடு.
பாய். மிந்தம்மா இது போயிடு.
Thank you.